நீ சிறு பிள்ளை என்று சொல்லாதே. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நட்சத்திரக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்பழைக்கிறேன். நீ நீ சிறு பிள்ளை என்று சொல்லாதே. எரேமியாவை பார்த்து ஆண்டவர் சொன்ன வார்த்தை, நீ சிறு பிள்ளை என்று சொல்லாதே. நீ எப்படிப்பட்டவனாய் மாறப்போகிறாய், உன்னை எப்படிப்பட்டவனாய் நான் பார்க்கிறேன், ஆகவே உன்னை நீ சிறு பிள்ளை என்று சொல்லாதே. ஏன்? தாயின் வயிற்றில் நான் உன்னை உருவாக்கும் உருவாக்கும் முன்பே அறிந்திருந்தபடியினால் நீ சிறு பிள்ளை அல்ல. நீ பிறப்பதற்கு முன்பதாகவே தாயின் வயிற்றிலே உன்னை அபிஷேகம் செய்தபடினால், அருள் பொழிவு செய்தபடினால், திருநிலைப்படுத்தபடினால் நீ சிறு பிள்ளை அல்ல. எல்லா மக்கள் இனங்களுக்கும் இறை வாக்கினராக உன்னை ஏற்படுத்தியபடியினால் நீ சிறு பிள்ளை அல்ல. என் ஆண்டவராகிய கடவுளே, நான் சிறு பிள்ளை, எனக்கு பேச தெரியாது என்று சொல்லாதே. யாரிடம் நான் அனுப்புகிறேனோ அங்கே நீ செல்வாய். நான் என்ன சொல்ல கட்டளையிடனோ அதை நீ சொல்வாய். ஆகவே உன்னை நீ சிறு பிள்ளை என்று சொல்லாதே. ஏன்? நான் உன்னை விடுவிக்க உன்னோடு இருக்கிறேன், நீ சிறு பிள்ளை அல்ல. உன் வாயில் என் வார்த்தையை வைத்திருக்கபடியினால் நீ சிறு பிள்ளை அல்ல. பிடுங்கவும் தகர்க்கவும் அழிக்கவும் கவிழ்க்கவும் கட்டவும் நடவும் மக்களினங்கள் மீதும் அரசுகள் மீதும் உன்னை பொறுப்பாளராக, மக்கள் இனங்கள் மீதும் அரசுகள் மீதும் இவற்றையெல்லாம் செய்வதற்கு உன்னை பொறுப்பாளராக ஏற்படுத்தியிருக்கபடியினால் நீ சிறு பிள்ளை என்று சொல்லாதே. இதே விதமான பொருட்களை பொறுப்புகளை ஆண்டவருக்குள் திருமுழுக்கு பெற்று அவர் பணியை செய்ய முன்வருகிற பிள்ளைகளுக்கு கடவுள் இன்றும் கொடுக்கிறார். ஆகவே நம்மை நாம் தாழ்த்தி கொள்ளலாம். ஆனால் சிறு பிள்ளை அல்ல, கடவுளால் பயன்படுகிற கருவியாய் இருக்க வேண்டும், சீடனாய் இருக்க வேண்டும் என்று சொல்லுங்கள். கடவுள் நம்மை எடுத்து பயன்படுத்துவார். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.